ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி கடைசி செவ்வாய்க்கு 3 ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன் பாருங்க. ஆல்ரெடி மதியமே ஒரு ஸ்டார் கோலம் அப்லோட் பண்ணிட்டேன். பார்க்காத சிஸ்டர்ஸ் பார்த்துட்டு லைக் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை எனக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் வரலட்சுமி பூஜைக்கு அன்னைக்கு காலையில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துருச்சு. அந்த கமெண்ட் எல்லாம் படிக்கிறேன், கேளுங்க சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நம்ம அமுதா சிஸ்டர் தான், நாளை நான் முதல் கோலம் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போட்டிருப்பீங்க அமுதா சிஸ்டர். வாசல் எவ்வளோ மங்களகரமாக இருந்தது, கண்டிப்பாக சூப்பராக இருந்திருக்கும். அடுத்ததாக சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து சுமதி சிஸ்டர் தான், அம்மு வியாழன் அன்று நான் உங்கள் கோலம் போட ஆசையாக இருந்தேன், ஆனால் மழை வந்து விட்டது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வேறொரு நாள் போடலாம் என்று விட்டுவிட்டேன். ஓகே சிஸ்டர், அதனால் என்ன அந்த கோலத்தை இன்னொரு நாள் போட்டு பார்த்துக்குங்க. மழை வந்துச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது தானே. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கல, நேத்தி நைட்டுலேருந்து விடிய விடிய எங்கள் ஊர்லலாம் செம மழை சிஸ்டர். காலையில் 9 மணி வரைக்குமே லைட்டான தூறல் இருந்துகிட்டே தான் இருந்தது. நீங்கள்லாம் என்ன ஊர்? உங்கள் ஊர்லலாம் மழை தூறிட்டு தான் இருக்கா? இப்போ கூட வானம் ரொம்ப மேகமூட்டமாக தான் சிஸ்டர் இருக்குது, மழை வர மாதிரி. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ரம்யா சிஸ்டர் தான், நிறைய ஹார்ட்டு கொடுத்து ஷவர் கொடுத்து, நேற்று கமெண்ட் பண்ண முடியலக்கா, ஃபோன் ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு அதனால தான். Thank you so much Ramya sister, it's okay. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த உங்களோட ஹார்ட்டை விட டபுளாக நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுற ஹார்ட்டெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோலத்துக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான், கோலம் அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister, உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்ததாக ஐயப்பன் ஐயப்பன் ஐடியிலேருந்து, என் பெயர் முத்துலட்சுமி, உங்கள் கோலம் அழகு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Muthulakshmi sister. அடுத்தது சாத்விக் அஜய்குமார் ஐடியிலேருந்து ஸ்வர்ணாம்பாள் அப்படின்னு சொல்லி ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. ஹாய் ஸ்வர்ணாம்பாள் சிஸ்டர், உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா பவானி அருண் ஐடியிலேருந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi Bhavani sister. Amudham sister தான், ஹாய் அக்கா, கோலம் சூப்பர்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் ரோஸ் ஃப்ளவரும் 3 லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. இந்த ஹார்ட்டை விட டபுளாக உங்களுக்கு நான் ரிப்பீட் அனுப்பி விடுறேன், வந்துருச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா சுமதி அறிவழகன் சிஸ்டர் தான், நாளை வரலட்சுமி விரதம், விளக்கு கோலத்திலிருந்து ஆரம்பம், எங்கள் வாசல் ஜொலிக்க போகிறது. சூப்பர் சூப்பர் சுமதி சிஸ்டர், ரொம்ப அழகாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் வாசல் விளக்கு கோலத்தில் ஜொலிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு.
உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க சுமதி சிஸ்டர். அடுத்ததாக கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்ததாக சித்ரா சிஸ்டர் தான் 2 கோலமும் அழகோ அழகுன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து இரண்டாம் கோலம் நாளை எங்கள் தெருவை அலங்கரிக்க போகுது அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து, நானும் சின்ன வயதிலிருந்தே கோலம் போடுவேன், ஆனால் விசேஷ நாட்களில் தான் கலர் கோலம் போடுவேன் அப்படின்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. ஓ ஓகே ஓகே சிஸ்டர். நான் வந்து விசேஷ நாளாக இருந்தாலும் சாதாரண நாளாக இருந்தாலும் ஒரு குட்டி கலராவது குட்டி கோலமாக இருந்தாலும் கலர் கொடுத்துருவேன் sister. Thank you so much Chitra sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம உமா சிஸ்டர் பாட்டோட வந்துட்டாங்க. என்ன பாட்டுன்னு பார்க்கலாமா? விளக்கு வைப்போம் விளக்கு வைப்போம் குலம் விளங்க விளக்கு வைப்போம், அம்முவின் விளக்கு கோலத்தை வாசலில் வைப்போம், விளக்கு தாமரை கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. ரொம்ப அருமையாக இருக்குது உங்களோட பாட்டு கமெண்ட், அருமையோ அருமை. Thank you so much. உங்களோட இந்த மாதிரியான சப்போர்ட்டுக்கெல்லாம் உங்களுக்கும் நிறைய ஹார்ட் அனுப்பி விடுறேன். வந்துருச்சானே இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர். அடுத்ததா ஏசுமணி சிஸ்டர், ரொம்ப நாள் ஆகுது கமெண்ட் இன்னைக்கு தான் படிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நாளாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலை. நானும் யோசித்தேன் என்னாச்சு ஏசுமணி சிஸ்டர்லாம் ஆளை காணுமேன்னு. உங்கள் கைவண்ணம் அழகோ அழகு, கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. மீண்டும் நீங்கள் வந்ததுக்கு. ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட் எனக்கு கொடுங்க Yesumani sister. Thank you so much. அடுத்ததா தேவிஸ்ரீ நாகராஜ் ஐடிலேருந்து 2 கோலமும் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devisri sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து உங்கள் ஹார்ட் இங்கு வந்து விட்டதுன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியா sister, thank you so much Amudha sister. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட கமெண்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. உங்களோட அன்பான சப்போர்ட்டையும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா எஸ் நித்திய கல்யாணி ஐடியிலேருந்து எக்ஸலன்ட் சொல்லியிருக்காங்க. Thank you so much Nithya Kalyani sister. அடுத்ததா லெவன்ஸ் ஐடியிலேருந்து சூப்பர் அவேசன் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததா கவிசூர்யா ஐடியிலேருந்து ஹாய் சிஸ்டர் சூப்பர் கமெண்ட் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கோலமும் சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததாக நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. உங்களோட அன்பான சப்போர்ட்டு எனக்கு இப்படி கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நரேஷ் ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க நரேஷ் ஐடிக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துருங்க. அடுத்தது நம்ம மகா சிஸ்டர் தான் செம்ம பியூட்டிஃபுல் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Maha sister.
அடுத்ததாக ரம்யா சிஸ்டர் தான் சூப்பர் சிம்பிள் கொடுத்து நிறைய ரோஸ் ஃப்ளவர் கொடுத்து சூப்பர் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. அடுத்தது நம்ம சாந்தி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Shanthi sister. உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு உங்களோட ஹார்ட்டை விட டபுள் மடங்கா நான் உங்களுக்கு ரிப்பீட்டாக அனுப்புறதா நினச்சிக்கோங்க sister. Thank you so much. அடுத்ததாக தமிழ் வீடு அப்படின்ற ஐடியிலேருந்து அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க சிஸ்டர். அடுத்ததாக தனலக்ஷ்மி மனோகரன் ஐடியிலேருந்து ஷவர் கொடுத்து கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Dhanalakshmi sister. அடுத்ததாக லதா சிஸ்டர் தான் உங்கள் கோலங்கள் எல்லாம் சூப்பர், ஒரு சின்ன உதவி, தயவு செய்து இப்படி பேசுவதை நிறுத்துங்கள். நல்ல இனிமையான சாமி பாட்டு அல்லது காதுக்கு இனிமையான மெலடி டியூன்களை போடுங்கள். கோலத்தின் நடுவே வரும் வாசகங்களை அச்சிட வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு இப்படி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு இப்போ தான் படிக்கிறேன் சிஸ்டர். நிறைய சிஸ்டர் நீங்கள் கமெண்ட் படிக்கிறது ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒருத்தவங்க தான் இப்படி சொல்லியிருக்கீங்க. இப்போ எனக்கு ஒரு கன்ஃபியூஸே ஏற்பட்டுருச்சு, நம்ம கமெண்ட் படிக்கலாமா வேணாமான்னு. நான் ஆக்சுவலாக 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய சிஸ்டர்ஸ் நல்லா இருக்குது, ரொம்ப நிறைய இது பண்ணுறாங்க. சரி, இவங்களோட பேரெல்லாம் நம்ம வாசித்து சொல்கிறத விட வேற எதுவும் நம்ம அவங்களுக்கு செய்ய முடியாது அப்படின்னு யோசிச்சு தான் இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்களே, அவங்க பேரெல்லாம் நம்ம அவங்க என்ன கமெண்ட் சொல்கிறாங்களோ பேர் படித்து நம்ம ஒரு நன்றி சொல்லலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் இதை வந்து செஞ்சேன். ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வீடியோ பார்க்குற சிஸ்டர்ஸ் எனக்காக தயவு பண்ணி நீங்கள் நான் கமெண்ட் படிக்கலாமா வேணாமான்ற கருத்தை சொல்லுங்கள். எவ்வளோ பேர் படிக்கலான்னு சொல்கிறீங்க, எவ்வளோ பேர் படிக்க வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியல, என்னோட மைண்டில் இந்த திங்கிங் தான் இருந்தது. இவ்வளோ சிஸ்டர்ஸ் நமக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களோட கமெண்ட்ஸை நம்ம படித்து thank you சொல்கிறது தான் பெரிய நன்றி கடனாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் அது சிலருக்கு பிடிக்கல போல். சாரி சிஸ்டர் பிடிக்கலன்னா. ஆனால் நிறைய சிஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு நான் பார்த்துட்டு முடிவெடுத்துக்கிறேன். அடுத்ததாக மணிகண்டன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்து மணிமேகலைன்னு சொல்லியிருக்காங்க. Manimekalai sister, thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக மகா தமிழ் கோலங்கள் ஐடியிலேருந்து தாமரை பூ தீபம் கோலம் அருமை சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much மகா தமிழ் கோலங்கள் ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம சோனியா சிஸ்டர் தான் கடலுக்குள் முத்தெடுப்பது போல அம்முவின் கோலங்கள் ஒவ்வொன்றும் முத்து போல் உள்ளது, கோலங்கள் மிக அருமை, அதிலும் வண்ணங்கள் மிக அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு ரொம்ப அழகாக இன்னைக்கு அழகாக எழுதி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. செம்மையாக இருக்குது உங்களோட comment. Thank you so much Sonia sister.
அடுத்ததாக நடராஜன் ஐடிலேருந்து சூப்பர்மான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. சாரி சிஸ்டர்ஸ், 3 கோலமும் முடிஞ்சதுனால இன்னும் பேலன்ஸ் ஒரு 4 கமெண்ட் தான் இருக்குது. ஆனால் அதை படிக்க இதில் டைம் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக படிக்கிறேன் சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.